மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு காலையில் எல்லாரும் பத்து மணிக்கெல்லாம் ரெடியாக இருங்க. Because ஒரு நியூ சீரியலுடைய ப்ரோமோ ரிலீஸ் ஆக இருக்கு. எஸ், நம்ம எல்லாரும் ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்க ரோஜா சீசன் டூ உடைய ப்ரோமோ நாளைக்கு பத்து மணிக்கு லான்ச் பண்ண போறாங்க அப்படின்னு அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி நமக்கு வந்து சர்ப்ரைஸாக இருந்துச்சு நல்கர் பிரியங்கா பேக் டு ரோஜா அப்படின்னு சொல்லிட்டு. பட் இன்னும் ஒரு பெரிய சர்ப்ரைஸ் ப்ரொமோவில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த சர்ப்ரைஸ் என்னவா இருக்கும், நம்ம எல்லாம் சிம்பு சூரியனா இருப்பாங்க ஹீரோவா அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணியிருக்கோம். Because எனக்கு இந்த டவுட் வந்ததுக்கு காரணம் அவங்க வந்து அவ்வளோ ஹைப் கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நியாஸும் ஒன் ஆஃப் the ஹீரோவாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்ஸ்மே ஷேர் ஆகியிருக்கு. ஸோ பார்க்கலாம், நாளைக்கு பத்து மணிக்கு வெயிட் பண்ணலாம். அண்ட் இன்னொரு கன்ஃபியூஷன் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், இது வந்து சரிகமா யூடியூப் சேனலில் மட்டும் தான் ரிலீஸ் ஆக இருக்கு அப்படின்னு சொல்லி. பட் இன்னைக்கு ஒரு ஃபேன் வந்து இது வந்து சன் டிவியில் நாளைக்கு ப்ரொமோ வரப்போகுது அப்படின்லாம் சொல்லி அந்த ஃபேன் பேஜ் வந்து நம்ம பிரியங்காவை டேக் பண்ணியிருந்தாங்க. அவங்களுமே அதை ரீஷேர் பண்ணியிருந்தாங்க. ஒருவேளை சன் டிவிலையும் வரப்போகுதோ அப்படின்ற கேள்வி பலருக்கு இருக்கு. பட் எனக்கு தெரிஞ்சு இது சரிகமா யூடியூப் சேனலில் வரதுக்கு தான் ஹைலி சான்சஸ் இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி சரிகமாவுடைய serial Ilakkiya and Malli serial போயிட்டு இருக்கு. அண்ட் ஆடுகளம் சீரியல் ரொம்ப நாளாக வெயிட்டிங்ல இருக்கு, ஸ்லாட் இல்லாமல். ஸோ மற்றும் ஒரு புதிய சீரியலாக ரோஜாவையும் கொண்டு வருவாங்க டெலிவிஷனில் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணலை. ஸோ ஆடுகளம் சீரியலே டைம் ஸ்லாட் வந்த பிறகு அதை லான்ச் பண்ண இருக்காங்க, அதுவுமே டிலே ஆகிட்டே இருக்கு. ஸோ ரோஜா டூ ஒன்ஸ் எனக்கு தெரிஞ்சு சரிகமா யூடியூப் சேனலில் மட்டும்தான் வரும். அதுக்கான விடை வந்து நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு நமக்கு கிடைச்சிரும். ஸோ ப்ரோமோக்காக யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நானுமே வெயிட்டிங்கில் தான் இருக்கேன். Because ப்ரோமோவில் இருக்க சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்க்கறதுக்காக. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.